பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
வாலி, வெளியே வா! என் தோள்கள் தினமெடுக்கின்றன உன் கதையை முடிப்பதற்கு. வா, போராடுவோம். வாலி, எங்கிருக்கிறாய்? அடே வாலி, வந்துவிடு. உன் திறமையில் உனக்கு கர்வமடா. இந்த மாயாவி தானவன் யுத்தத்திற்காக அழைக்கிறேன். நெஞ்சில் நம்பிக்கை இருந்தால் வாடா நேரில், இல்லையெனில் இந்த கிஷ்கிந்தை நகரத்தை எனக்கு உரிமையாக்கிவிடு.
நீங்கள் போகாதீர்கள், விட்டுவிடுங்கள் அவனை. இரவு நேரம் அரக்கர் பலம் இருமடங்காகும்.
ஒதுங்கிப்போ சுக்ரீவா, வாலி அவனுக்கு குறைந்தவன் அல்ல.
அண்ணா, உங்களை தனியாக விடமாட்டேன். போகும்போது நானும் வருவேன்.
சரி வா.
வாலி, உறக்கமா மயக்கமா, வெளியே வர நடுக்கமா? வாசல் பக்கம் வா, நேருக்கு நேர் நின்று யுத்தம் செய்யவா, இல்லை என்றால் வளையல் போட்டுக்கொள். அடடே, அண்ணன் தம்பிகள் மோத முடியாது, மோத முடியாது.
தம்பியும் அண்ணனும் வருவதைக் கண்டவுடன் மாயாவி பயந்து ஓடினான். வாலியும் நானும் அவனை துரத்திக் கொண்டு பின்னால் சென்றோம். அண்ணா, அண்ணா, அவன் கோழையைப் போல குகைக்குள் பதுங்கிவிட்டான். விட்டுவிடுங்கள்.
இல்லை சுக்ரீவா, அவன் மீண்டும் மீண்டும் வந்து என்னை யுத்தத்திற்கு அழைக்கின்றான். இது முடியாத கதையாக தொடர்கிறது. மீண்டும் கிஷ்கிந்தை வாசலுக்கு வந்து இப்படித்தான் கத்துவான். இன்று அவனை நிரந்தரமாக உறங்க வைக்கிறேன்.
மன்னியுங்கள் அண்ணா, எதிரியின் இருப்பிடத்தில் யோசிக்காமல் புகுந்துவிடக்கூடாது. அவனோ அரக்கர் ஜாதி, வஞ்சகத்தில் வடிகட்டியவன். அதனால் வம்பெதற்கு? வந்த வழி திரும்புவோம்.
அச்சப்படும் கோழை நீ. மாவீரன் இந்த வாலியால் அடங்கியிருக்க இயலாது. ஜெயிக்கிறது அவனா இல்லை வாலியா? அது தெரியும் வரை திரும்ப மாட்டேன். நீ உள்ளே யாரும் வராமல் பார்த்துக்கொள். நான் உள்ளே சென்று அவன் கதையை முடித்துவிட்டு வெளியே வருகிறேன். உள்ளே போய் நான் வரும் வரை இப்படியே எங்கேயே அசையாது நில். புரிந்ததா?
வாலியின் ஆணையை மதித்து நின்றேன். மிக நீண்ட நேரம் பொறுமையோடு நின்றேன். அப்படி நின்று பல நாட்கள் மாதங்கள் போய்க்கொண்டே இருந்தன. ஒரு வருடம் ஆனது.
காலம் போக போக எனக்கு கவலை உண்டானது. சந்தேகமும் ஏற்பட்டது. உள்ளே போன அண்ணன் கதி என்ன ஆயிற்று? நிச்சயம் மாயாவியின் கையால் மடிந்திருக்க வேண்டும். நீண்ட நாட்களுக்குப் பிறகு கண்டேன் ஒரு அவலக் காட்சியை. சத்தம் வராத குகையிலிருந்து இரத்த வெள்ளம் வெளியே வந்து கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து தாங்க முடியாத வேதனை குரல். சிறிது நேரத்திற்கு பிறகு வேதனை குரல் கேட்பதும் ஓய்ந்துவிட்டது. ரத்தம் பெருகியது. நான் பயந்து விட்டேன். ஒரு முடிவுக்கு வந்தேன். பாவம் வாலி அந்த மாயாவியின் கையால் மடிந்தான் என்று. பயம் என்னை பற்றி கொண்டது. பசி வந்திட பத்தும் போகும், பயம் வந்திட முற்றும் போகும் என்பார்களே, அதுபோல பாசத்தை மறந்து பாறாங்கல்லை எடுத்து மூடினேன். சோகமும் துயரமும் தாங்கி மீண்டும் கிஷ்கிந்தை திரும்பினேன். நான் திரும்பியதும் மந்திரிகள் நிர்ணயித்தார்கள், அண்ணனுக்கு பிறகு தம்பி ஆட்சிக்கு உரியவன் என்று. ஆகையினால் உரிய நிலையில் முடி எனக்கு சூட்டினார்கள். பிரபு, நான் உண்மையாகச் சொல்கிறேன். பாசமிக்க அண்ணனை இழந்த சோகம் தாங்க முடியாததால் சூடிய மணிமுடி எனக்கு சுமையாகத் தெரிந்தது. மந்திரிகளும் உறவினரும் கூடி சிந்தித்து அரசன் இல்லாமல் அகண்ட வானர சாம்ராஜ்யம் பாழாகும் என்றார். வற்புறுத்தி எனக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து மன்னனாக்கி விட்டார்கள்.
மன்னர் சுக்ரீவருக்கு, மன்னர் சுக்ரீவருக்கு, மன்னர் சுக்ரீவருக்கு.
ஆனால் அண்ணன் வாலி மடியவில்லை. குகையிலிருந்து வந்த வேதனை குரல் அந்த மாயாவியின் குரல். மாயாவியை அண்ணன் கொன்று விட்டார். அவன் மடிந்து விட்டான். வாலி குகையின் வாசல் பக்கம் வந்தார். வந்தவர் கண்டது குகையின் வாசல் கல்லால் மூடப்பட்டிருந்ததை. இதனால் அவருக்கு கோபம் பொங்கி எழுந்தது. அப்படி செய்தது நான் என்று நினைத்தார். அவருக்கு துரோகம் செய்து விட்டேன் என்று நினைத்தார். எப்படியோ கல்லை புரட்டிக் கொண்டு வெளியே வந்தார். கிஷ்கிந்தைக்கு நேராக வந்தார். அப்போது நான் அவையிலே இருந்தேன். வாலி வேகமாக உள்ளே வந்தார். அண்ணா, நீங்களா?
ஆம், உயிரோடு வந்தேன். எனக்கு தெரியும், நம்பிய தம்பி என்னை நட்டாற்றில் விட்டுவிட்டு ஓடிவிடுவான் என்று. ஆசை உன் கண்ணை மறைத்து அன்பையும் கெடுத்து விட்டது.
இல்லை அண்ணா, தவறாக நினைக்கிறீர்கள். பதவியிலே எனக்கு எந்த நாட்டமும் இல்லை. மந்திரிகளும் உறவினர்களும் வற்புறுத்தி என்னை அரியாசனத்தில் அமர்த்தினார்கள். ஏனெனில் அரசனில்லாத ராஜ்யத்தைக் கண்டால் எந்த எதிரியும் இதை வெற்றி கொள்ளும் வேட்கையில் படையெடுத்து வருவார்கள் என்று. இந்த ராஜ்யம் தங்களுக்குரியது. இதன் மன்னவன் நீங்கள்தான். நான் உங்கள் தொண்டன்தான்.
நம்பிக்கை துரோகி, தப்பிப்பதற்காக நல்லவன் போல் பேசுவதற்கு உனக்கு வெட்கமாக இல்லை? இவனா என் தம்பி? இவனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் குகையின் வெளியிலேயே நிற்க வைத்து சென்றேன். இந்த கோழை வெளியே நான் வரும் வரையில் பொறுமை இல்லாமல் திரும்பிவிட்டான். அந்த மாயாவி தானவனை நான் போரிட்டுக் கொள்ளும் வரை நிற்காமல், உடம்பிலே பாசம் இருந்தால், உள்ளத்திலே அன்பு இருந்தால் அண்ணனை விட்டு விட்டு இங்கே வந்திருப்பானா? பாசமிகு அண்ணனை காக்காமல் இந்த கோழைதான் அந்த குகையின் வாசலில் ஒரு பெரிய பாறாங்கல்லை வைத்து மூடினான். இங்கே வந்து ஏதேதோ கதை அளந்திருக்கிறான். உடன் பிறந்தவனுக்கு, ஆளும் மன்னனுக்கு துரோகம் செய்தவன் மரண தண்டனைக்குரியவன் ஆகிறான். இப்போது இவனை என் கையாலே அடித்துக் கொள்ளுவதுதான் உரிய தண்டனை
இல்லை மன்னா, இது சரியல்ல.
என்று உன்னை விடமாட்டேன்.
மன்னா, நான் உங்களுக்கு துரோகம் செய்யவில்லை.
என்னை நீ ஏமாற்றினாய், என் ஆட்சியிலே அமர்ந்தாய்.
ஓராண்டு காலம் குகைக்கு வெளியே நானும் காத்து நின்றேன்.
என்ன பயன்?
உள்ளே இருந்து ரத்த வெள்ளம் வந்தது. நீங்களும் வெளியே வரவில்லை. நான் நினைத்தேன் தானவன் உங்களை கொன்று விட்டான் என்று.
வெட்கமில்லையா என்னை பற்றி சொல்ல?
அடிக்காதீர்கள் அண்ணா. அந்த தானவன் என்னை கொன்று விடுவான், கிஷ்கிந்தையும் கைப்பற்றுவான் என்று அஞ்சினேன். அதனால் தான் ஒரு கல்லை வைத்து அந்த குகையின் வாசலை மூடினேன். மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் மன்னவா, மன்னித்து விடுங்கள் அண்ணா.
பேசாதே
நடந்ததை புரிந்து கொள்ளுங்கள், என்னை புரிந்து கொள்ளுங்கள்.
கோழையே, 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 பயந்தா ஓடுகிறாய், உன்னை விடமாட்டேன்.